தமிழக அரசியல் அரங்கில் மீண்டும் பரபரப்பை கிளப்பியுள்ளார் congress மூத்த நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி. திமுக கூட்டணிக்குள் இடஒதுக்கீடு மற்றும் ஆட்சி பங்கீடு தொடர்பாக congress தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வரும் சூழலில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை என்று திட்டவட்டமாக அறிவித்திருந்தார். இந்த கூற்றே congress தரப்பில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அதற்கு பதிலளிக்கும் வகையில் congress தலைவர் ராகுல் காந்திக்கு நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தி மற்ற மாநிலங்கள் கூட்டணியை ஏற்றுக்கொள்ளும் பொழுது தமிழகம் மட்டும் ஏன் கூட்டணியை ஏற்கக்கூடாது, கூட்டணி ஆட்சி சரிவராது என்ற மாயையை உருவாக்கியுள்ளனர் என்று வலியுறுத்தினார். இதன் மூலம் திமுக கூட்டணிக்குள் அரசியல் சூழல் மேலும் சூடுபிடித்தது. அதனைத் தொடர்ந்து தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்ட கருத்து இன்னும் தீவிரமான விவாதத்தை தூண்டியுள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு சிறந்த நலத்திட்டம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை செயல்படுத்திய அரசு பாராட்டத்தக்கது. ஆனால் இந்த ஒரே திட்டம் மட்டுமே தேர்தலில் வெற்றியை உறுதி செய்து விடும் என்ற நம்பிக்கை பெரும் மூட நம்பிக்கை. கடந்த 3 ஆண்டுகளில் தேர்தலுக்கு முன்பாக இது போன்ற திட்டங்களை அறிவித்த 9 பெரிய மாநிலங்களில் 4 மாநில அரசுகள் மட்டுமே மீண்டும் ஆட்சிக்கு வந்து உள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிக்கை திமுகவின் முக்கியமான தேர்தல் ஆயுதமாக கருதப்படும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் தாக்கத்தை நேரடியாக சவாலுக்கு உட்படுத்துகின்றது. சமூக நலத்திட்டங்கள் மக்கள் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அவை மட்டுமே அரசியல் வெற்றியை நிர்ணயிக்காது என்பதையும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இதன் மூலம் congress தரப்பில் இருந்து திமுகவுக்கு எதிரான அரசியல் அழுத்தம் மேலும் வலுப்பெறுகின்றது. congress கூட்டணியில் கூடுதல் இடங்கள் மற்றும் அதிகார பங்கீடு கோரிக்கையை வலுப்படுத்துகின்றது. திமுக கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை என்று தெளிவாக கூறி காங்கிரசின் அழுத்தத்திற்கு பதிலடி கொடுக்கின்றது. பிரவீன் சக்கரவர்த்தியின் கருத்துக்கள் திமுக கூட்டணிக்குள் புதிய விவாதங்களை தூண்டுகின்றன. மகளிர் உரிமை தொகை திட்டம் சமூக நலனுக்கான முக்கிய முயற்சியாக இருந்தாலும் தேர்தல் வெற்றியை உறுதி செய்யும் ஒரே காரணியாக கருத முடியாது என்பதே அவரது வாதம். கடந்த மாநில தேர்தல் தரவுகளை எடுத்துக்காட்டி நலத்திட்டங்கள் வெற்றிகளை உறுதி செய்யாது என்பதற்கான புள்ளி விவர ஆதாரங்களையும் அவர் முன்வைத்துள்ளார். இந்த அறிக்கைகள் தமிழக அரசியல் சூழலில் கூட்டணி அரசின் சாத்தியக்கூறுகள், நலத்திட்டங்களின் தேர்தல் தாக்கம் மற்றும் congress திமுக உறவின் எதிர்காலம் குறித்து புதிய விவாதங்களை உருவாக்கியுள்ளன. பிரவீன் சக்கரவர்த்தியின் கருத்துக்கள் திமுக கூட்டணிக்குள் அரசியல் குண்டை வீசியது போலவே அடுத்தடுத்து அரசியல் நகர்வுகளுக்கு வழிவகுக்கும் வகையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.